அனைவருக்கும் வணக்கம். நம்ம யூடியூப் சேனலில் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். எண்பது நாள் ஸ்டடி பிளான் ஜிகேக்கான ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் நடந்துகிட்ருக்கு. அந்த வகையில் இன்றைக்கி டே ஆறு மற்றும் ஏழோட தேர்வு நடைபெறும். தேர்வுக்கான Question paper டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ளது. அனைவரும் தேர்வு எழுதி கொள்ளுங்கள். அதுபோல் வீக்லி டெஸ்ட் தேர்வும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த தேர்வில் நீங்கள் இதுவரை கலந்து கொள்ளவில்லை என்றால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்பட்டுள்ள டெலிகிராம் குரூப்பில் இணைந்து கொள்ளுங்கள். அந்த தேர்வானது எல்லா ஞாயிற்றுக்கிழமையிலும் நடைபெறும். இந்த தேர்வை எழுதுபவர்கள் இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் மதிப்பெண்களை கமெண்ட் பாக்ஸில் போடவும். நன்றி.